மக்களை, இன்னைக்கு நாங்கள் வந்து காலையில் சாப்பிடாதனால மத்தியானம் நல்லா சாப்பாடு செய்யணும்னு இருக்கிறோம். அதனால் என் பொண்ணு அவளே ஒரு தலப்பாக்கட்டி பிரியாணி செய்ய போகிறாளாம். அப்படிதான். இப்போ இதை அரைச்சி எடுத்துருவோமா?
சீரகம் இப்போதைக்கு இதை வச்சுக்கோ.
ஓகே, இப்போ நம்ம அரைச்சதை ஊற்றுவோமா? இது நல்லா வதங்கிருச்சு. இந்த டைம் நம்ம வந்து தக்காளியை போட போகிறோம். போடுங்க. இதையும் வதக்கிக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த பொடி தக்காளியும் வதங்கியாச்சு.
மசாலா
இந்த டைம் வந்து நம்ம பிரித்து வச்சிருக்கிற ஸ்பெஷல் தலப்பாக்கட்டி பிரியாணி மசாலா காமிங்க.
எவ்வளோ போடணும்?
இதை வந்து அதோட மிக்ஸ் பண்ண போகிறோம்.
எவ்வளோ?
அவ்வளோ.
கொடுங்க.
ம் ஓகே, இதுவும் வதங்கிடுச்சு. இந்த டைமில் நம்ம கொஞ்சமாக சிக்கன் சிக்கன் தான் போட போகிறோம். வாஷ் பண்ணி வச்சிருக்கிற சிக்கனை நல்லா தண்ணி வடிச்சிட்டு போடலாம். வதக்குங்க வதக்குங்க வதக்குங்க. நல்லா சூப்பராக வதக்கணும், தண்ணி இல்லாமல். பொடி மிளகா பொடி ஆட் பண்ணிக்கலாம் கொஞ்சமாக, காரத்துக்கு ஏற்ற மாதிரி. ஓகே, இப்போ வந்து கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஹண்ட்ரட் எம்எல் அளவுக்கு தயிர் ஊற்றிக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கிக்குவோம். மக்களை பாருங்க, நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைம் நம்ம வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து ராஸ்மெல் எல்லாமே போயிடுச்சு. சரியா? தண்ணி வந்து இது ஜீரா சம்பா ரைஸுங்கிறதுனால ஒன்றுக்கு ஒரு கப் அரிசிக்கு ஒன்றரை கப் தண்ணி. இது வந்து அந்த மசாலா அரைச்ச பா கப் பாத்திரத்தை வாஷ் பண்ணி அந்த தண்ணியை எடுத்துக்கிறோம். அலசி எடுத்துக்கலாம். இப்போ நாங்கள் ரெண்டு கப் அரிசிங்கிறதுனால மூணு கப் தண்ணி எடுத்துருக்கோம். தண்ணி ஊற்றி இதை நம்ம இப்போ வந்து நல்லா கொதிக்க வைக்க மூணு விசில் வந்துருச்சு, போதும். இப்போ ஆஃப் பண்ணிடுவோம். கொஞ்ச நேரம் கழிச்சு இதை ஓப்பன் பண்ணிக்குவோம். குக்கரை ஓப்பன் பண்ணிடுவோம் மெதுவாக. Wow, super. இதை வந்து இப்போ ஒரு கிளறி கிளறி விட்டுட்டு திருப்பியும் அடுப்பை ஆன் பண்ணி கொதிக்க விடலாம். இதில் தான் ரைஸ் ஆட் பண்ண போகிறோம். இப்போ இது கொதிக்குது, இதில் ரைஸை போட்டுடலாம்.
நோட்டு
இந்தாங்க, மூணு மூணு போடுங்க போடுங்க. ஓகே, இப்போ ரைஸ் போட்டாச்சு. இந்த கிளறி காமிக்கிற பாருங்க.
இது நல்லா கொதிக்கட்டும். கொதிச்ச உடனே தண்ணியும் ரைஸும் ஈக்குவல் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து மூடி வச்சிடலாம், தம் போட்டுடலாம். இப்போ பாருங்க, நல்லா கொதிச்சாச்சு. இந்த டைம்ல நம்ம வந்து குக்கரை க்ளோஸ் பண்ணிடலாம்.
தம் போடு.
தம் போடுறதா இருந்தால் தம் போடலாம். நாங்கள் குக்கரை க்ளோஸ் பண்ணிடுறோம். சிம்மில் வச்சுக்கோங்க, சரியா? ரைஸும் தண்ணியும் ஒன்றும் ஆக போதா, இன்னும் கொஞ்ச நேரத்தில் நான் வந்து க்ளோஸ் பண்ணிடுறேன். Okay friends, biryani ready.
ரொம்ப
Wow, சூப்பராக கரெக்டாக அந்த கலர் வந்து அச்சீவ் பண்ணிட்டோம். பாருங்க, உங்களுக்கே நல்லா தெரியும் பிரியாணி சூப்பராக இருக்கு. டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு.
ம்.
இது சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், சரியா?
ம்.
இது வந்து தலப்பாக்கட்டி பிரியாணி, தயிர் வெங்காயம், முட்டை, அப்புறம் ஒரு special dish mushroom pepper fry.
ம்.
சாப்பிட்டு பாருங்க, இன்னொன்னா சாப்பிட்டு பாருங்க. இப்படி சொன்னா எப்படி தெரியும்? வாய் திறந்து.
சூப்பர்.
சூப்பர். சரி, அப்போ நீங்க வந்து இப்போ அடுத்தது அடுத்த டிஷ்.
நல்லா இருக்கு. யார் பண்ணா?
நான் தான் பண்ணேன்.
நான் தான். அட பாவி, என்ன பொய். சரி, நீ சாப்பிடு. இது தலப்பாக்கட்டி பிரியாணி.
ஓகே.
தலப்பா கட்டல.
ஓகே, தலப்பா கட்டலையா?
சரி.
ஓகே.
அரிசி மட்டும்.